அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்-பக்கரால தொண்ணூற்றி ஏழு மற்றும் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்துடைய தொடர்ச்சியை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இந்த இரண்டு வசனமும் இறங்குறதுக்கான வேறு ஒரு காரணத்தையும் சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. அது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் தொடர்பாக யூதர்களுக்கும் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஒரு விவாதம் நடந்துச்சு. உமர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்கன்னா, யூதர்கள் வேத பாடம் படிக்கும் நாளில் அவங்கக்கிட்ட நான் இருந்திருக்கேன். அந்த நேரத்தில் தௌராத் வேதம் குர்ஆனை எந்த அளவுக்கு உண்மையாக்குகிறது என்றும், அதே போலவே குர்ஆன் தௌராத்தை எந்த அளவுக்கு உண்மையாக்குகிறது என்பதையும் அறிந்து ஆச்சரியமடைஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் ஒரு நாள் கத்தாபின் மகனே, உங்களை விட வேற யாரும் எங்களுக்கு பிரியமானவங்க கிடையாது அப்படின்னு யூதர்கள் சொன்னாங்க. அதுக்கு ஏன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு பதில் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு யூதர்கள், நீர் எங்களிடம் வந்து எங்களுடனேயே ஆழ்ந்து போய் விடுகிறீர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தௌராத் வேதம் குர்ஆனை எந்த அளவுக்கு உண்மையாக்குகிறது அப்படின்னும், அதே போல் குர்ஆன் தௌராத்தை எந்த அளவுக்கு உண்மையாக்குகிறது அப்படிங்கிறதையும் உணர்ந்து நான் ஆச்சரியம் அடைஞ்சேன். அதனால தான் நான் உங்ககிட்ட வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த வழியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடந்து போனாங்க. உடனே யூதர்கள், கத்தாபின் மகனே, அதோ உம்முடைய தோழர் செல்கிறார், அவருடன் சென்று சேர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க, யாரை தவிர வேறு இறைவன் இல்லையோ அந்த அல்லாஹ்வை முன்னிறுத்தி கேட்கின்றேன், அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நீங்கள் எதை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று உங்களை பணித்துள்ளானோ அதை முன்வைத்து கேட்கின்றேன். தன் வேதங்களில் எதை உங்களிடம் அல்லாஹ் அமானிதமாக தந்தானோ அதை முன்வைத்து கேட்கின்றேன். அவர்தான் அல்லாஹின் தூதர் என்பதை நீங்கள் அறிவீர்களா அல்லவா அப்படின்னு யூதர்கள்ட்ட கேட்டாங்க. அந்த நேரத்தில் யூதர்கள் மௌனமாக இருந்தாங்க. அப்போ அங்கே இருந்த ஞானமுள்ள ஒரு பெரியவர், உமர் உங்களிடம் காட்டமாக கேள்வி கேட்கிறார், அவருக்கு தக்க முறையில் பதில் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு யூதர்கள்லாம், நீங்கள் தான் எங்களில் அறிஞரும் வயதில் மூத்தவரும் ஆவீர், எனவே உமருக்கு நீங்களே பதிலளியுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த அறிஞர், உமரே, நீங்கள் எதை முன்வைத்து எங்களிடம் கேட்டீர்களோ அதை முன்வைத்து கூறுவதனால் அவர் அல்லாஹ்வின் தூதர் தான் என்பதை நாங்கள் அறிந்தே இருக்கிறோம் அப்படின்னு பதில் சொன்னார். உடனே உமர் அல்லாஹ் அவங்க, உங்களுக்கு கேடுதான், அப்படியானால் நீங்கள் அழிவுக்குள்ளாவீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இறை தூதர்னு தெரிஞ்சிருந்தும் அவங்கள ஏற்றுக்காததால தான் உமர் அல்லாஹ் அவங்க உங்களுக்கு கேடுதான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே யூதர்கள், நாங்கள் அழிய மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அது எப்படி முடியும், அவர் தான் அல்லாஹ்வின் தூதர்னு நீங்கள் நம்புறீங்க, தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, ஆனால் அவரை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, அப்படின்னா நீங்கள் அழிஞ்சு போவீங்க தானே அப்படின்னு மறுபடியும் பதில் கேள்வி கேட்குறாங்க உமர் அலிலா. அதுக்கு யூதர்கள், எங்களுக்கு வானவர்களில் ஒரு விரோதியும் இருக்கிறாரு, நேசரும் இருக்கிறாரு. விரோதி யார் அப்படின்னா அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அவர் தான் உங்கள் நபிக்கு வந்து வகைகளை கொடுக்குறாரு, அதனால் அவரையும் பிடிக்காது, அவர் வகை கொண்டு வரக்கூடிய உங்களுடைய நபியும் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
காரணம், ஜிப்ரீல் முரட்டுத்தனமும் கடுகடுப்பும் கஷ்டமும் வேதனை போன்றவற்றின் பொறுப்பு வழங்கப்பெற்ற வானவர். மீகாயிலோ அன்பு, அருள், சலுகை போன்ற பொறுப்பு வழங்கப்பெற்ற வானவர். அதனால மீகாயில தான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க யூதர்கள். உடனே உமர் ரலியல்லாஹு வல்லமையும் மாண்பும் மிக்க இறைவனிடம் அவ்விருவரின் தரம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க அவ்விருவரில் ஒருவர் இறைவனின் வலப்புறத்திலும் மற்றொருவர் இறைவனின் இடப்புறத்திலும் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உமர் ரலியல்லாஹு யாரை தவிர வேறு இறைவன் இல்லையோ அவன் மீது ஆணையாக அவ்விருவரையும் யார் பகைத்து கொண்டாரோ அவருக்கு அவ்விருவரும் மட்டுமல்ல அவ்விருவரிடம் இருக்கும் அல்லாஹுவின் அல்லாஹுவும் விரோதிதான். அதே போல அவங்க யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்களும் விரோதி தான். அதே போல மீகாலுடைய விரோதியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேசம் பாராட்ட மாட்டாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய எதிரியை மீகாள் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நேசம் பாராட்ட மாட்டாங்க அப்படின்னு பதில் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து எழுந்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு போயிட்டு இருந்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, கத்தாபின் மகனே, சற்று முன்பு அருளப்பெற்ற வசனங்களை உமக்கு ஓதி காட்டவா அப்படின்னு கேட்டுட்டு அல்பக்கரால உள்ள தொண்ணூற்றி ஏழு மற்றும் தொண்ணூற்றி எட்டாவது வசனங்களை ஓதி காட்டினாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அல்லாஹ்வின் தூதரே, உண்மையான மார்க்கத்துடன் தங்களை அனுப்பிய இறைவன் மீது சத்தியமாக யூதர்களுடன் நான் உரையாடிய இந்த செய்தியை தங்களிடம் தெரிவிக்கத்தான் நான் வந்தேன். ஆனால் அதுக்குள்ள எல்லா எல்லாத்தையும் அறிஞ்ச நுட்பமான அல்லாஹ் உங்களுக்கு அதை அறிவிச்சு விட்டான் அப்படின்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு. மேலும் இந்த வசனம் குறித்து அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒரு தூதரை பகைக்கின்றாரோ அவர் எல்லா தூதர்களையும் பகைத்தவராவார். அதே போல ஒரு தூதரை நம்பணும் அப்படின்னா அனைத்து தூதர்கள் தூதர்களையும் நம்புறது அவங்க மேல அவசியமாகும். ஜிப்ரையில வந்து பகைச்சவர் அல்லாஹுடைய அல்லாஹுவையும் பகைச்சவர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. காரணம், அவர் தாமாகவே எந்த வேத கட்டளையும் கொண்டு வர்றதில்லை. மாறாக இறைவனின் ஆணையின் பேர்லேயே அவர் இறை கட்டளைகளை இறை தூதர்களுக்கு கொண்டு வராரு. அதை தான் பத்தொம்போதுல அறுபத்தி நாலாவது வசனம், நபியே, உம்முடைய இறைவனின் உத்தரவு இருந்தால் தவிர நாங்கள் உம்மிடம் இறங்க மாட்டோம் அப்படின்னு அல்லாஹ் பதிவு பண்றான். அதே போல இது அகிலத்தாரின் இறைவனால் அருளப்பெற்றதாகும். நீ எச்சரிப்பவர்களில் ஒருவராக இருக்க வேண்டும் என்பதற்காக உம்முடைய உள்ளத்தில் நம்பிக்கைக்குரிய ஆன்மா ஜிப்ரீல் இறங்கினார் அப்படின்னு இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி நாலாவது வசனம் வரைக்கும் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதே போல சஹீஹுல் புகாரி தமிழாக்கம் ஹதீஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாவது ஹதீஸாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் நேசரை பகைத்தாரோ அவர் என்னுடன் போர் பிரகடனம் செய்துவிட்டார் என்று அல்லாஹ் கூறியுள்ளான் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதனால தான் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது யார் பகைமை கொள்கிறாரோ அவர் மீது அல்லாஹ்வும் கோபம் கொள்கிறான். மேலும் நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனம், இது இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழியும் நோய் நிவாரணமும் ஆகும் என்று நபியை நீர் கூறுவீராக அப்படின்னு குரானை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அப்படியாப்பட்ட குரானை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான்.
அப்படியாப்பட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை யார் பகைக்கிறாரோ அவர் வந்து அல்லாஹ்வும் பகைக்கிறான். மேலும் அதே அர்த்தம் கொண்ட பதினேழாவது சாப்டரில் எண்பத்தி ரெண்டாவது வசனம், இறை நம்பிக்கையாளர்களுக்கு அருளாகவும் நோய் நிவாரணமாகவும் உள்ளதை குர்ஆனில் நாம் அருளியுள்ளோம்னு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் எழுபத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் தன்னுடைய தூதர்களை வானவர்களிலிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் தேர்ந்தெடுக்கின்றான். அப்படிங்கிறப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். அவங்கள யார் எதிர்க்கிறாங்களோ பகைக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹுவும் பகைக்கிறான். மேலும் மீகாள் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறை செய்திகளை ஆரம்ப காலகட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதிகமாக தூதை கொண்டு வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அதுதான் அவங்களுடைய வேலையே. மீகாள் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கான வேலை மழைக்கும் பயிர் வகைகளுக்கும் பொறுப்பானவர் அவர். அதே போல் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறந்தோரை மறுமை நாளில் உயிர் கொடுத்து எழுப்புவதற்காக அந்த சூர் அப்படிங்கிற எக்காலம் ஊதுவதற்கு பொறுப்பாளர் ஆவார். மேலும் சஹீஹ் முஸ்லீம் தமிழாக்கத்தில் ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்னன்னா, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவில் தொழுகைக்காக எழுந்தால், இறைவா, வானவர்களாகிய ஜிப்ரயீல், மீகாயில், இஸ்ராஃபில் ஆகியோரின் அதிபதியே, வானங்கள் மற்றும் பூமியை முன்மாதிரியின்றி படைத்தவனே, மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறிந்தவனே, நீ உன் அடியார்களுக்கிடையே அவர்கள் கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகளை குறித்து மறுமையில் தீர்ப்பு வழங்குவாய். பிறரால் கருத்து வேறுபாடு கொள்ளப்பட்டதில் எது உண்மை என்பதை எனது உனது ஆணையின் பேரில் எங்களுக்கு நீ வழிகாட்டுவாயாக. நீ நாடுபவரை நேரான பாதையில் நீயே செலுத்துகிறாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அல்லாஹ்வை புகழ்வதற்காக இந்த மூணு தூதர்களுடைய பெயர்களையும் சொல்லி இவங்களுடைய அதிபதியே அப்படின்னு அல்லாஹுவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புகழ்ந்திருக்காங்க. மேலும் யார் அல்லாஹுவுக்கும் அவனுடைய வானவர்களுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிப்ரயீல் மீகாயிலுக்கும் விரோதியாக இருக்கிறாரோ அத்தகைய இறை மறுப்பாளர்களுக்கு அவனும் விரோதியாவான் அப்படின்னு சொன்னாலே போதுமானதாகும். ஆனால் அப்படி சொல்லாமல் அத்தகைய இறை மறுப்பாளர்களுக்கு அல்லாஹுவும் விரோதியாவான் அப்படின்னும் சேர்த்து அல்லாஹ் சொல்கிறான். இதிலிருந்து எந்த ஒரு இறை தூதரை எதிர்த்தாலும் அல்லது பகைத்தாலும் அவங்கள அல்லாஹ் விரோதியாகவே பார்க்குறான் அப்படிங்கிற கருத்து இங்கே தெளிவாக தெரியுது. மேலதிகமாக யார் அல்லாஹுவின் நேசரை பகைத்தாரோ அவர் அல்லாஹுவை பகைத்தவராவார். யார் அல்லாஹுவை பகைத்தாரோ அவர் அல்லாஹுவுக்கு விரோதியாவார். யார் அல்லாஹுவுக்கு விரோதியாக இருக்கிறாரோ அவர் இம்மையிலும் மறுமையிலும் இழப்புக்குரியவராகிவிட்டார் அப்படின்னு இதற்கு மேலதிக விளக்கமாக விளக்கத்தை கொடுக்குறாங்க அறிஞர்கள். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் யாருக்கு எதிராக வழக்காடுவேனோ அவரை மறுமையில் நான் வென்று விடுவேன் அப்படின்னு. இந்த ஹதீஸ் இப்னு மாஜா, முஸ்னத் அகமது போன்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஒரு இறைவசனத்தோடு இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திக்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.